அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். நிறைய பேர் வைனாசிக தோஷம், வைனாசிக தோஷம் என்பதை பற்றி நிறைய பேருக்கு சரியாக தெரியாமல் இருக்கிறது. வைனாசிக தோஷ நட்சத்திரம் என்ன செய்யும், வைனாசிக தோஷம் உடைய நட்சத்திரம் என்ன செய்யும் அப்படிங்கிறத புரியாமலே எல்லாரும் பயந்துட்டே இருக்கீங்க. வைனாசிகம் என்பது 22வது நட்சத்திரம் தான். 22வது நட்சத்திரம் என்ன சொன்னா, காலபுருஷனுடைய 22வது நட்சத்திரம் தான் வைனாசிகம், திருவோண நட்சத்திரம். அது காலபுருஷனுக்கு 22வது நட்சத்திரமாகத்தான் சொன்னாங்க. நம்ம எல்லாரும் என்ன சொல்கிறான்னா நமக்கு 22வது, நம்ம பிறந்த நட்சத்திரத்துக்கு 22வது நட்சத்திரம் எங்கே இருக்கும்? உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல தான் இருக்கும். அப்போ ராசிக்கு 10ஆம் இடத்துல 22வது நட்சத்திரம் எல்லா மனிதனுக்குமே, பிறந்த அத்தனை மனிதனுக்குமே 22வது நட்சத்திரம் அவன் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கும். அது லக்னத்துக்கு எத்தனாம் இடம் அப்படிங்கிறதுல தான் நம்ம கணக்கெடுக்கணும். ராசிக்கு 10ஆம் இடம், உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடம் என்பது கணக்கு வச்சுக்கணும். இப்போ ஒருத்தர் அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறாருன்னா வைநாசிக நட்சத்திரம் என்ன சொன்னான்னா 22வது நட்சத்திரம் திருவோணம். இந்த திருவோணம் என்பது உங்களுடைய லக்கணத்திற்கு எத்தனாம் இடமாக வருகிறதோ அந்த இடத்துல என்ன பாதிப்பு வரும் அப்படிங்கிறத தெரியாமலே நிறைய பேர் என்ன சொன்னான்னா ஒரு பெரிய போராட்டமும் சங்கடங்களும் கஷ்டங்களும் உங்களுக்கு வந்துட்டுருக்கு. அதை போக்குவதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான், வேற ஒன்றுமே கிடையாது. 22வது நட்சத்திரம் வைநாசிகம் என்பது எந்த ரூபத்தில் பாதிக்கும், அது உண்மையாகவே பாதிக்குமா அப்படின்னா, உண்மையாகவே என்ன சொல்கிறான்னா உங்களுடைய லக்கணத்திற்கு அது பொருள் காரகமாக இருந்தால் பொருளாதாரத்தில் பாதிப்படைவீங்க. ஏன்னா 6 ராசி ஆண் உயிர்காரகம், 6 ராசி என்ன சொன்னான்னா பொருள் காரகம், அது பெண் ராசிகளாக தான் வரும். இந்த பெண் ராசிகள் எல்லாமே பொருள் காரகம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்து கொண்டே இருக்கும். பொருள் காரகம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையை கொடுத்துட்ருக்கும், கண்டிப்பாக பிரச்சனையை கொடுக்கும், அதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. ஆனால் என்ன சொன்னா உயிர்காரகம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, மேசம், மிதுனம், சிம்மம், துலாமு, தனுசு, கும்பம், இந்த 6 ராசிகளில் வைநாசிக தோஷம் இருந்தால் ஆயுள் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அது உங்களுக்கு லக்கணத்துக்கு எத்தனாம் இடம், அது சார்ந்த காரக உறவுகளிடமிருந்து கொஞ்சம் நம்ம தள்ளி இருக்கணும்.
பொருள்காரகம் சார்ந்த விஷயத்தில் வந்து வைநாசிக நட்சத்திரம் வந்து விழுந்து விட்டது என்று சொன்னால் பொருளாதாரத்தில் வந்து நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். உங்களை ஏமாத்துரு பொருளாதாரம். அப்போ இந்த ரெண்டுக்கும் வந்து நீங்கள் வித்தியாசம் தெரியாமல் வைநாசிகம் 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 தான் வைநாசிகம், அப்போ நன்மையே செய்யாதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? வைநாசிகம் என்பது நன்மையே செய்யாதா? வைநாசிகம் நன்மை செய்யும். அது மூணு விதமான கோட்பாடுகளை உடையது. உயிர்காரகம் என்று சொன்னால் உயிர்காரகம் சார்ந்த விதத்திலும், பொருள்காரகம் என்று சொன்னால் பொருள்காரகம் சார்ந்த விஷயத்திலும், 22வது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன நட்சத்திரம், என்ன நட்சத்திரம்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் எந்த இடத்துல உட்கார்ந்துருக்கு, அந்த அந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் எந்த இடத்துல உட்கார்ந்துருக்கு, அது நம்மளுடைய லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியத்தில் உட்கார்ந்துருக்கு, நம்மளுடைய லக்கணத்திற்கு எத்தனாம் இடத்துல உட்கார்ந்துருக்கு. நீங்கள் வைநாசிகம் என்பது அந்த கட்டத்தை மட்டுமே உற்று பார்த்து கொண்டு இருப்பதல்ல. வைநாசிகத்திற்குண்டான கிரகம் வந்து என்ன சொன்னானே, இப்போ ஒருத்தருக்கு வந்து அனுச நட்சத்திரம் வைநாசிகமாக வந்து விட்டது என்று சொன்னால் அந்த சனி வந்து என்ன சொல்கிறான்னா அந்த அந்த கட்டத்திலே இருந்துச்சுன்னா ஆபத்து அதிகம். அந்த சனி வந்து என்ன சொல்கிறான்னா நம்மளுடைய லக்கணத்திற்கு எந்த இடத்துல உட்கார்ந்திருக்கிறதோ அந்த இடத்தில் வந்து நம்ம வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் என்பதை அதிகமாக காட்டக்கூடாது. ஒரு இன்ஸ்பிரேஷன், அதில் ஒரு ஆர்வத்தை அதிகமாக தூண்டிவிடும். அந்த வைநாசிக நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் வந்து எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்திற்குண்டான ஆதிபத்தியத்தின் மூலமாக நமக்கு ஒரு இழப்பீடுகள், பொருள்காரகமாக இருந்தால் பொருள்காரகத்தில் இழப்பீடுகளை கொடுக்கும், உயிர்காரகமாக இருந்தால் உயிர்காரகத்தில் இழப்பீடுகளை கொடுக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா வைநாசிக நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் வந்து, வைநாசிக நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் வந்து நம்முடைய லக்கணத்திலிருந்து எந்த கட்டத்தில் இருக்கிறதோ அந்த கட்டத்திற்குண்டான அனைத்து விதமான ஈடுபாடுகளை நம்ம டைரக்டாக பண்ணக்கூடாது. அந்த கட்டத்திற்குண்டான அந்த டைரக்டாக வந்து எதையுமே பண்ணக்கூடாது. அதை டைரக்டாக பண்ணாமல் இப்போ நாம் போய் பண்ண வேண்டிய விஷயத்தை வந்து அந்த கட்டத்திற்குண்டான ஆதிபத்தியமுனான காரகத்திற்கு சப்ஸ்டியூட் ஒன்று போட்டுடணும். அப்பாவே இப்போ ஒரு வைநாசிகம் வந்து என்ன சொல்கிறான்னா அஞ்சாம் பாவமாக வருகிறது.
அஞ்சாம் பாவமாக வந்தாங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு வந்து என்ன குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் வந்து அப்பா டைரெக்டாக மூவ் பண்ணும். அப்பாவுக்கு தான் அஞ்சாம் இடமா வருது. அம்மாவை வந்து என்ன அந்த குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் வந்து எல்லாமே வந்து செயல்படுத்த வைத்தோம் என்று சொன்னால் பாதிப்பு வராது. நம்ம போய் முட்டும் போது தான் அங்கே பிரச்சனை வரும். அதை எடுத்துக்கிடுங்க. அந்த வைனாசிக தோஷம் என்பது அந்த குழந்தைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, அது பொருள்காரகமுடைய ராசியாக இருந்தால் பொருளின் மூலமாக இழப்பீடுகளை கொடுக்கும். உயிர்காரகம் சார்ந்த விஷயமா இருந்தால் உயிர்காரகம் சார்ந்த விஷயத்தில் இப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா, அஞ்சாம் பாவம் அப்படின்னா பூர்வ புண்ணியத்தை விட்டு காலி பண்ணிடுவோம். பூர்வ புண்ணிய சார்ந்த விஷயத்தில் வந்து நம்ம வந்து எந்த வித ஏதோ ஒரு நல்லது உள்ளதுக்கு போய் எட்டி பார்க்கணும். எட்டி பார்த்துட்டு என்ன சொல்கிறான்னா அப்படியே வந்து நாங்கள் தங்கிறது போக்குவரத்தெல்லாம் வந்து வைத்து கொள்ளக்கூடாது. அது வீடு கிடக்கா வீடு கிடக்கட்டும். விளக்கு பொருத்துறதுக்கு வந்து என்ன சொன்னால் ஒரு ஆளை போட்டு விட்டு என்ன சொன்னால் பேசாமல் இருந்துடும். ஆனால் விற்கவும் கூடாது. வித்தம்னா என்ன செய்யும்? அதாவது வந்து ஒரு வைனாசிக தோஷம் என்பது என்ன சொல்கிறான்னா, இருக்கு ஆனால் இல்லை, இருக்கு ஆனால் இல்லை. நீங்கள் சப்சைடாக அதை வந்து என்ன சொல்ற ஓச்சிட்டிங்கன்னா அப்போ அது வேற எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களை பாதிச்சிடும். வைநாசிகம் என்பது என்ன பிரச்சனைக்குரியது என்பது வந்து எல்லாருக்கும் எல்லாரும் நீங்கள் அந்த பிரச்சனைக்குரியதை மட்டுமே நீங்கள் தெரிஞ்சிருக்க. அந்த பிரச்சனை எந்த இடத்துல இருந்து வரப்போகுதுன்னு தெரியாமலே இருக்கீங்க. எந்த இடத்துல இருந்து வரும், எந்த இடத்துல இருந்து வரும்னா அந்த கிரகத்திற்குண்டான அந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் எந்த இடத்துல இருக்கிறதோ அந்த இடத்துல இருந்து தான் வரும். அதை உயிர்காரகமாக பொருள்காரகமான்னு பார்க்கணும். உயிர்காரகம் என்று சொன்னால் அதன் மேலே வந்து என்ன நம்ம அதிகமான பற்று வைக்கக்கூடாது. பொருள்காரகமாக இருந்தாலும் அதன் மேலே நம்ம அதிகமாக பற்று வைக்கக்கூடாது. அப்போ நம்ம என்ன செய்யணும், பட்டும் படாமல் இருக்கணும். அது நம்ம கட்டம்தான். அப்போ அதை நம்ம கட்டமாக இருந்தாலும் அதில் வந்து என்ன சொல்கிறேன்னா அதில் வந்து அதிகமான ஆர்வம் சிந்தனை காட்ட காட்ட அது காட்ட வைக்கும், அப்படியே இழுத்து கொண்டு போய் விடும். அப்போ இழுத்து கொண்டு போய் விடும்போது நம்ம என்ன சொல்கிறோன்னா டைரெக்டாக போய் வந்து அந்த விஷயத்தை வந்து நாம் சால்வ் பண்ணும்போது நமக்கு வந்து, ஏன்னா நம்ம தான் நம்மளுடைய லக்கணத்திற்கு தான் அது பாதிப்பை கொடுக்க போகுது. அப்போ அதை இன்னொருத்தர் மூலமாக செயலாக்கம் பண்ணும்போது என்ன செய்யும், நாம் போய் வந்து ஒரு விஷயத்தை வந்து என்ன சொன்னான்னா டைரெக்டாக மூவ் பண்ணி கேட்டு அதனால் நான் வெற்றி பெற முடியாது. என் சார்பாக என் வக்கீல் போகிறாருன்னு வைங்க, என் சார்பாக பொருள்காரகமாக என்னுடைய சார்பாக ஒரு வக்கீல் போகிறார். வக்கீல் போகும்போது இன்னார் சார்பாக நான் வந்திருக்கேன், இவங்களுக்கு என்ன பிரச்சனை இப்போ பேசி தீர்த்துக்கிடுவோம் விட்டுருங்க அப்படின்னு சொல்லி வரும்போது அங்கே என்ன சமாதானத்துக்கு வந்துடும். டைரெக்டாக நம்ம சொல்லி என்ன பார்ப்போம் வச்சுருவோம் போயிடுவோம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா அது பிரச்சனைக்குரியதாக வந்துடும். இப்படி நீங்கள் டீல் பண்ணணும். அதனால் வந்து என்ன சொன்னா, வைநாசிகம் என்பது அந்த இடத்தை வந்து பாதிக்காது. நின்ற அந்த இடம் இருக்கு இல்லையா, 10வது ராசிக்கு 10வது கட்டம், லக்கணத்துக்கு எத்தனாவது கட்டம்னு பாருங்க, அந்த இடத்தையும் பெருசாக பாதிக்காது. அந்த வைநாசிக தோஷத்திற்குண்டான கிரகம் இருக்கு இல்லையா, அந்த கிரகம்தான் நம்மளை பாதிக்கும். அது உயிர்காரகமா பொருள்காரகமா என்பதை வந்து என்ன செய்ய, இப்போ 4ஆம் இடமே ஒரு மனிதனுக்கு என்ன சொன்னான்னா வந்து வைநாசிக தோஷத்துக்கு உண்டான கிரகம் 4ஆம் இடத்துல போய் இருக்குதுன்னா, தாயாரை நீ டைரெக்டாக போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பார்த்து அதுக்கு அளவலாகும் போது ஃபைட்டிங் வந்துடும். அப்போ நம்மளுடைய உடன்பிறப்பு இல்லை வந்து என்ன சொன்னான்னா, நம்மை சார்ந்த ஒரு நபர் வந்து நம்ம சார்பாக போய் அந்த தாய்க்கு செய்ய வேண்டிய கடமைகள் போக்குவரத்தை செஞ்சு எப்பயாவது போய் வந்து நம்ம வந்து அந்த தாய் காரகத்தை நம்ம வந்து உயிர்கா விட முடியாது. அப்போ விட முடியாதுங்கும் போது நான் பார்க்க வேண்டியதே என்னுடைய அக்கா அல்லது என்னுடைய தங்கச்சி. சரி, யாருமே இல்லைன்னு என்ன செய்யுது, எனக்கு நான் ஒரு ஆள் தான் இல்லைன்னா என்ன சொல்கிறேன்னா, உறவின் முறைகளில் யாராவது ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்ன, நம்ம காசு கொடுத்து அம்மா பார்த்துக்கிடுங்க, பிரச்சனை ஒன்றும் இல்லை, நான் எப்போயும் நானும் வந்து அடிக்கடி வந்து பார்த்துக்கிட்டு நீங்கள் பார்த்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி செயல்படுத்தும் போது வைநாசிக தோஷத்திலிருந்து நீங்கள் தப்பிச்சிடலாம். அப்போ வைநாசிக தோஷம் என்பது 22வது நட்சத்திரம் என்பது எல்லாருக்கும் உண்மையாக தெரிந்திருந்து அதுக்கு எந்த கோயிலுக்கு போகணும், எந்த கோயிலுக்கு போகணும், எந்த கோயிலுக்கு போகணும்னு வந்து என்ன சொன்னான்னா, ஒரு ஆள் மதுரையிலேருந்து இருக்கார், மூல நட்சத்திரம் எனக்கு வைநாசிக தோஷம், அதற்கு ஏதாவது ஒரு சிறு பரிகாரங்கள் சொல்லுங்களேன் அப்படின்னார். அது என்னத்தை போய் சொல்ல, அதுக்கு விளக்கமாக வந்து சொல்லுவதற்கு புரியக்கூடிய நபர்களாக இருக்க மாட்டாங்க. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, வைநாசிக தோஷத்திற்கு உண்டான அந்த கிரகம்தான் நம்மளை வந்து ஆட்டுவிக்கும். அது உயிரா பொருளா அப்படிங்கிறத, உயிர்காரகம் ராசி 6 இருக்குது, பொருள்காரக ராசி 6 இருக்குது, அதை நம்ம கண்டுபிடிச்சு அந்த கிரகம் வந்து உட்கார்ந்துருக்கிற இடத்திற்குண்டான இடத்தில் அதிகமான ஆசைப்படாது. ஒருத்தருக்கு என்ன சொன்னான்னா 2ஆம் இடம் வரலாம், பொருளாதாரத்தை வந்து என்ன சொன்னா வரலாம். எனக்கு 2ஆம் இடத்துல வந்து பொருளாதாரத்தில் இருக்குது. நான் பொருளாதாரத்தை சம்பாதிப்பேனே தவிர சாயந்தரம் தூக்கி தூரத்தில் போட்டு பேசாமல் போயிடும். மறுநாள் காலையில் வந்து அந்த பொருளாதாரத்தை தேடி வருகின்ற அளவுக்கு வச்சுக்கிடுவேன். காரணம் என்ன சார், வைநாசிகத்திற்குண்டான அந்த இடம் 2ஆம் இடமா வந்துருச்சு. 2ஆம் இடத்துலையும் கவனமாக இருக்க வேண்டியிருக்கு. அதனால தான் இந்த பேச்சில் வந்து பிரச்சனை வருது. சும்மாலாம் கிடையாது, பேச்சில் பிரச்சனை வருது. அப்படி இருந்து அதை சமாளித்து கொண்டு போகிறோம். இந்த பேச்சை வச்சு என்ன செய்வான் தெரியுமா, நீங்கள் இப்படி பேசிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன சொன்ன, நம்மளை வந்து நம்மகிட்ட அவன் செய்கிற தவறு சொல்ல மாட்டான். அவன் செய்கிற தவறுனால் நமக்கு டென்ஷன் ஆகி வஞ்சிருவோம் பார்த்தீங்களா, அதை மட்டும் பிடிச்சிக்கிடுவோம். நீங்கள் வஞ்சிங்க, நீங்கள் வஞ்சிங்க அப்படிமா. அந்த வைநாசிகத்திற்குண்டான கிரகம் இருக்குது பார்த்தீங்களா, அது 5ஆம் இடத்துல உட்காந்துருக்கு. அப்போ என்னுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் வந்து நான் அதிகமாக என்ன செய்வேன் தெரியுமா, அவங்க அம்மாவை வச்சு எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணுவேன். செலவு போக்குவரத்தில் என்னுடைய பின்பகுதியிலேருந்து நான் செயல்படுவேன்.
ஒரு பையனுக்கு இந்த குழந்தைகள்லாம் படித்து எல்லாத்துக்கும் வந்தது ஒரு கேண்டக்ட் சர்டிஃபிகேட்லேருந்து விஓஓட்ட இருந்த எல்லாமே வந்து என்ன சொன்னேன்னா, என்னுடைய குழந்தைகளுக்கு நான் எங்கேயுமே விஓட்டையோ ஆர்ஐட்டையோ தாசில்தார்ட்ட போய் நின்னதே கிடையாது. எல்லாம் என்னுடைய மனைவி தான். ஏன்னா 5ஆம் இடம் வந்து என்ன 22வது நட்சத்திரத்திற்கு உண்டான கிரகம் 5ஆம் இடத்துல உட்காந்துருக்கு. அதே சமயத்தில் 5ஆம் இடத்துல உட்கார்ந்து வந்து என்ன 7வது பார்வையாக 11ஆம் இடத்தை பார்க்குது. அப்போங்கும்போது என்னுடைய காரிய வெற்றியிலையும் சில பிரச்சனை வர்றதுனால நான் எல்லாம் வந்து மனைவி சார்பிலே எல்லாத்தையும் வந்து அந்த காரியங்களை முடிப்பதற்கு செயல்படுத்தி விட்டுருவேன். காரணம் வந்து நான் போனால் அந்த இடத்துல ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும். அப்போ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். அப்போ அது நின்ற அந்த அந்த கிரகம் வைநாசிகத்திற்குண்டான கிரகம் நின்ற இடம்தான் பிரச்சனைக்குரியதாக வரும். அதில் ரொம்ப வந்து பற்று பாசங்களை வைக்கக்கூடாது. தூரத்திலிருந்து நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிடணும். அதை மெயின்டைன் பண்ணும்போது நமக்கு பிரச்சனை. இது 7ஆம் இடமே வைநாசிக தோஷமாக இருந்தால் என்ன செய்யறது? அது தலையெழுத்தை ஒன்றும் பண்ண முடியாது. 8ஆம் இடம் வைநாசிக தோஷமாக இருந்தால் என்ன பண்ணுறது? அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்றும் இல்லை. அதுக்கு உண்டான என்ன சொல்கிறாங்கன்னா, வைநாசிக தோஷத்திற்குண்டான கிரகம் இருக்கு இல்லையா, அது எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை தானம் பண்ணுங்க, நீங்கள் சாப்பிடாதீங்க. இவ்வளோதான். ரொம்ப சேட்டாக 14 நிமிஷம் வரப்போகுது. வைநாசிக தோஷத்திற்குண்டான கிரகம் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ அந்த உணவை வந்து நீங்கள் வந்து தானம் செய்யுங்கள். கண்டிப்பாக நீங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அதை தயவு செய்து சாப்பிட்றாதீங்க. சாப்பிட்டீங்கன்னா அக்கப்போரை உண்டாக்கிடும். அப்போ வைநாசிக தோஷத்திற்குண்டான கிரகம்தான் நம்மளை அதிகமாக ஆட்டி வைக்குமே தவிர வைநாசிக நட்சத்திரம் வருகின்ற நாளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வைநாசிக நட்சத்திரத்தில் போய் வந்து சந்திரன் உட்கார்ந்துருக்கும் போது கவனமாக இருக்கும். அப்போ வைநாசிக நட்சத்திரம் வருகின்றது சந்திரன் உட்கார்ந்த அன்னைக்கு தானே வரும். மற்ற ரெண்டாவது வைநாசிக நட்சத்திரத்திற்குண்டான நபர்கள் வருவாங்க பார்த்தீங்களா, அவங்கள் வரும்போதும் அவர்களிடம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏதாவது வந்து ஃபைட்டிங் ஆயிரும். அதனால் எல்லாருமே நுணுக்கத்தை தெரிந்து கொள்ளுங்கள். நுணுக்கத்தை தெரிந்து கொண்டு நீங்கள் செய்ய வேண்டிய ரொம்ப ஷார்ட்டாக எடுத்துக்கணுங்க. வைநாசிக நட்சத்திரத்திற்குண்டான வைநாசிக நட்சத்திரம் உங்களுடைய பிறப்பு நட்சத்திரத்துக்கு 22வது நட்சத்திரம். அது உங்களுடைய லக்கணத்திற்கு எந்த கட்டம்னு பாருங்கள், அதில் கொஞ்சம் கவனம். அந்த 22வது நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் எந்த கட்டத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறதோ அதில் கவனம். அதில் நம்ம டைரக்ட் கண்ட்ரோலில் போகக்கூடாது. அதிலிருந்து தப்பிப்பதற்கு அந்த வைநாசிக நட்சத்திரத்திற்குண்டான உணவை நாம் வந்து தானம் பண்ணுவது வைநாசிக தோஷம் வந்து பாதிக்காது. இதுக்கு போய் வந்து 27 கோயில்கள் இருக்குது. அதெல்லாம் யாரும் போய் வந்து அவளை கரெக்டாக பெர்ஃபெக்டாக போய் கும்பிட முடியாது. அது இன்னொரு நாளைக்கு சந்தர்ப்பம் வந்தால் சொல்கிறேன் என்று கூறி, உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.